வணக்கம் அண்ட் welcome to arasiyal pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுனியா.
சார், பாஜகவால இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு மாநாடு வந்து நடத்தினாங்க, அதாவது முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்ட்டு. ஆனா அந்த மாநாடு வந்து முருகருக்காகவும் இல்ல, அவங்க பக்தருக்காகவும் இல்ல, அரசியல் நோக்கத்துக்காக. அப்போ வந்து தொண்டர்களை சந்திச்சு அமித்ஷா வந்து பேசும்போது தான் அது வந்து கன்ஃபார்மே ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் பேசின பேச்சுக்கள் எல்லாமே நார்த் சைட்ல வந்து என்ன மாதிரியான விஷயங்களை வந்து இந்த எலெக்ஷன் டைம்ல பேசுவாங்களோ, அதாவது மதத்தை வச்சு மக்கள் மத்தியில ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்றதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுவாங்களோ அத்தனையுமே வந்து இந்த மாநாடுல பேசிட்டு போயிட்டாரு. அதுல இன்னொரு விஷயம் குறிப்பா வந்து திருப்பரங்குன்றம் அந்த விஷயத்தை எடுத்து பேசினாரு. ஆண்டாண்டு காலமா அது வந்து மூணாயிரம் ஆண்டுகள் பழமையானதுதான் திருப்பரங்குன்றம் அப்படின்ற அந்த வார்த்தை. ஆனா இவர் வந்து ஆயிரம் அப்படின்னு சுருக்குனதே ஒரு தவறான விஷயம்ட்டு சு வெங்கடேசன் அவர்கள் வேற சொல்லியிருந்தாங்க. இப்படி என்னெல்லாம் வந்து பேச முடியுமோ அது எல்லாத்தையுமே வந்து இந்த மீட்டிங்ல அவர் வந்து முடிச்சுட்டு போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
அதாவது அமித்ஷா வந்தது எதற்காகனா, கடந்த முறை வந்து சென்னையில் எடப்பாடியை தர தரன்னு இழுத்துட்டு போய் கூட்டணி அறிவிச்சிட்டு போனார் இல்லையா, அது மாதிரி வந்து இந்த முறை மதுரைக்கு வந்து ஒரு டேட் கொடுத்ததே வந்து பாமகவை உள்ள எடுத்து போடுறது அப்படிங்கிற அந்த பாமக உள்ளுக்குள்ள பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. அதற்காக தான் பாமகவை வந்து உள்ளே கொண்டு வர்றதுக்காக தான் புரோக்கர் குருமூர்த்தி, ஆடிட்டர் குருமூர்த்தியா அவர் போனார். அவர் போய் பேசிட்டுலாம் வந்தார். அப்புறம் திரும்ப இவர் அவரை பார்க்க வந்தார் ராமதாஸ். பார்த்துட்டு நல்ல முடிவு விரைவில் சொல்கிறோம்னு சொல்லிட்டாரு. ஆனால் இந்த முறை கிடையாதுன்னு சொல்லி அவர் ராமதாஸ் வந்து எவ்வளோ பேர்த்த பார்த்துருப்பாரு. அவரெல்லாம் கொண்டு போய் வந்து எடப்பாடியை வேணால் நீ வந்து காதை பிடிச்சி கூட்டி போய் உட்கார வைக்கலாம், ராமதாஸ் உட்கார வைக்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. அதுக்கு வந்து அவருடைய திட்டம் வந்து வந்த திட்டம் என்பது தேமுதிகவையும் குறிப்பாக பாமகவையும் ரெண்டையும் வந்து கூட்டணி இணைத்து ஒரு மெகா கூட்டணியாக இப்போவே வந்து ரெடி ஆகிட்டோம், தேர்தலுக்கு ஏழு எட்டு மாதங்களுக்கு முன்பாகவே நாங்கள் ரெடி ஆகிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்டுறதுக்கான ஒரு செயல்பாடு தான் இது பண்ணாங்க. அது தோல்வி. வந்த பயணத்தினுடைய நோக்கம் தோல்வி ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. அப்படிங்கும்போது அடுத்ததாக அவர் வந்து பேசக்கூடிய விஷயங்கள் அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா குறிப்பாக நீங்கள் கேட்ட மாதிரி இந்த திருப்பரங்குன்றம் ம மலை இப்போ இல்லை, ஒன்றும் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அந்த மலையில் அது பாட்டுக்கு சிக்கந்தர் தர்கா இருக்குது, கீழே கோயில் இருக்குது. இது ரொம்ப நாளாக இருக்கிறதான் விஷயம். யா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த பகுதி மக்கள் வந்து ஏற்கனவே வந்து இவங்க போய் செருப்படி வாங்கினாங்க, போய் அங்கே போய் பிரச்சனை பண்ணலான்னு சொல்லி போய் அந்த ஊர் மக்கள் திருப்பரங்குன்றத்தை சேர்ந்த இந்துக்கள் வந்து பாஜகவை சேர்ந்த இந்துக்களை விரட்டி அடிச்சாங்க. நாங்கள் வந்து அமைதியாக தான் இருக்கோம், அவங்க வேலையை பார்த்துட்டு போங்களான்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்க.
சார், ஒடிசா பூரி ஜெகநாத், அதுக்கப்புறமா அயோத்தி, இப்போ வந்து இப்போ திருப்பரங்குன்றத்தை வந்து கையில எடுத்திருக்காங்க.
இல்லை, ஒவ்வொரு இடத்துலையும் இவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணலான்னு பார்க்குறேன். தமிழ்நாட்டில் அது பருப்பு வேகவே வேகாது.
ம்.
திரும்ப திரும்ப இன்னைக்கு கூட திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் வந்து ஆராசா ரொம்ப சொன்னார், இவங்களுடைய இந்த மதவாத அரசியல் தமிழ்நாட்டில் எந்த காலத்துலையும் வந்து எடுபடாது அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு.
ம்.
ஆகவே இந்த இப்போ இப்போ அமித்ஷா வந்து பேசின பேச்சு என்பது ரொம்ப அபத்தமான பேச்சு. குறிப்பாக திருப்பரங்குன்றம் குறித்தான பேச்சாக இருக்கட்டும், அது பற்றியான அவருடைய கருத்தே ரொம்ப தவறு.
ம்.
உள்துறை அமைச்சர் இந்தியாவினுடைய அமைதியை, இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டை காக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஒரு பிரச்சனை கிளப்பிட்டு போறாருன்னா வந்து எவ்வளோ தூரம் வந்து கீழ்த்தனமான ஒரு செய்கை அது அப்படிங்கிறது தான்.
ம்.
ஏன்னா தேவையில்லாத சொற்கள் அங்கே வந்து ஒரு முடிவுக்கு வந்து அந்த பிரச்சனையே முடிஞ்சு போச்சு. இவங்களாம் வந்து அந்த ம- மலைக்கு மேலேன்னா யார் கேட்டா, யார் பிரச்சனை பண்ணா? யாருமே இப்போ கிடையாது.
ஆமா.
பாஜக காரங்க ஒரு வீடியோ சமூக வலைத்தளத்தில் ஒரு வீடியோ வருது. அந்த வீடியோவில் வந்து அவங்க ஒரு பசங்க ரெண்டு பேர் வந்து பேசுகிறாங்க. பாடுற அந்த தமிழ்நாடு வந்து எப்படி இருக்கு பாரு, மேலே தர்கா இருக்குது, கீழே கோயில் இருக்குது, இவ்வளோ ஒற்றுமையாக இருக்குது இந்த ஊர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதில் ட்ரிகர் ஆகிட்டாங்க.
ம், ம், ம்.
ட்ரிகர் ஆகி உடனே வந்து அங்கே மேலே வந்து கிடா வெட்டுறாங்க அப்படின்னு. கிடா வெட்டி சோறு சாப்பிட்றது எல்லாமே இந்துக்கள் தான். அவங்க அங்கே கொண்டு போய் அவங்க வந்து இப்போ கோழி பலி பலி கொடுக்குறதோ அல்லது ஆடு பலி கொடுக்குறதோ பலி கொடுத்தாலும் அங்கே வந்து கீழே வந்து இந்துக்களையும் கூப்பிட்டு அழைத்து சோறு போடுவாங்க.
ம், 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 ம்.
இதுதான் அங்கே நடக்கிறது. இது மாதிரி தான் வந்து பல கோயில்கள்லையும் நடக்குது. அதே மாதிரி இந்துக்கள் வந்து போகக்கூடிய தர்காக்கள் எவ்வளவோ தர்காக்கள் இருக்குது தமிழ்நாட்டில். வந்து இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து எடுத்துக்கிட்டாலும் சரி, கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய தர்காக்களில் இப்போ இப்போ பாதி பேர் இப்போ உள்ளே போய் வழிபடக்கூடியவர்கள் இந்துக்களாக தான் இருக்காங்க. அவங்களுடைய நம்பிக்கை சார்ந்து தான் இருக்குது. இது போன்ற விஷயங்கள்ல இவங்க வந்து கை வைக்கும் போது என்ன ஆகுங்கிறதுனா, அது குறிப்பாக தமிழ்நாடு மாதிரியான ஒரு மாநிலத்தில் வந்து வைக்கணும்னா இவங்களுக்கு தோல்வி தான் கிடைக்கும். அதே மாதிரி தான் இந்த திருப்பரங்குன்றம் விஷயமும் சரி. அதே மாதிரி அது வந்து ஆயிரம் ஆண்டு பழமையானதுன்னு சொல்ற சொன்னார். அது மூவாயிரம் ஆண்டு பழமையான ஒரு பேர் வந்து சங்க இலக்கியங்கள்லேயே அதனுடைய பேர் பரங்குன்றம்னு வருது.
பெயரே.
பரநல்குன்றம் அப்படிங்கிற பேர் வந்து இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து மதுரை எம்பி சொல்லியிருந்தார். அதே மாதிரி முதல் இவங்க என்ன பண்ணாங்க, அடுத்து முருக பக்தர்கள் மாநாடுங்கிற பேரில் போட்டு மலையில் ஏறுவோம்னு சொல்லி அடுத்து இந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அடுத்து ஒரு கலவரத்துக்கு பிளான் போட்டிருக்காங்க. அதுக்கு தான் வந்து இவங்க பண்ணுறாங்க. அது ரொம்ப தெளிவாக வந்து தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் நீதிமன்றத்தினுடைய உத்தரவின்படி வந்து எல்லாமே நடக்கும். அதனால் இவர்களுடைய எந்த விதமான சலசலப்பும் அங்கே வந்து இதாகாதுங்கிறது தான் உண்மை. ஆனால் அமித்ஷா வந்து ஒரு உள்துறை அமைச்சராக இருந்து இந்த கருத்தை சொன்னது என்பது ரொம்ப மோசமான விஷயமா தான் நம்ம பார்க்க முடியும்.
தமிழ் பேச முடியலன்ட்டு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்ட்டுலாம் தமிழ் மேல ரொம்ப பாசம் இருக்குன்ற மாதிரிலாம் பேசினாரே சார்.
எனக்கு ஜிபி முத்து டோன் தான் மைண்ட் வாய்ஸாக கேட்குது. இருந்துட்டு போகுது. தமிழ் பேச முடியலன்னா வேற என்ன பேச முடியுமா? அவர் தான் வந்து தமிழை வந்து அந்த இந்தியை திணிப்போம்னு பார்லிமெண்ட்டில் பேசின நபர் ஒரு மாதத்துக்கு முன்னாடி. தமிழ் பேச முடியலன்னு வருத்தப்படுறதுன்னா என்ன, யாரை ஏமாத்துறதுக்கு பேசுகிறாங்க? தமிழ்நாட்டில் இந்தியை திணிப்போம், பாஜக ஆட்சிக்கு வந்தால் மும்மொழி கொள்கை கொண்டு வருவோம்னு சொல்லி ப நாடாளுமன்றத்தில் பேசிய நபர் அமித்ஷா. இவ்வளவு துணிச்சலாக வந்து யாருமே வந்து தமிழ்நாட்டை சீண்டி பார்க்குற அளவுக்கு யாரும் பேசினது கிடையாது. இந்த தமிழ்நாட்டுக்குன்னு விலக்களிக்கப்பட்ட ஒரு விஷயத்தில், அதுவும் வந்து சட்டத்திலே விலக்களிக்கப்பட்ட மாநிலங்களில் தமிழ்நாடு ஒன்று. தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு இருமொழி கொள்கை மட்டும்தான், தமிழர்கள் விரும்பும் வரை வந்து இருமொழி கொள்கையை தொடரும் சொல்லியிருக்கும்போது தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைத்து நாங்கள் மும்மொழி கொள்கையை கொண்டு வருவோம்னு சொல்லி பேசணும்னா, அது பார்லிமெண்ட்டில் பேசணும்னா எவ்வளவு தூரம் வந்து ஒரு வன்மம் இருக்கணும் தமிழ்நாட்டு மீது.
அவ்வளோ பாசமா இருந்தா
அவருக்கு அவருக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. தமிழில் பேச முடியல, அவர் ஹிந்தியில் பேச முடியலன்னு வருத்தம் அவருக்கு. அவருடைய நோக்கம் வந்து அவர் இந்தியா முழுக்க எங்கே போனாலும் அவர் பேசுறது அந்த பகுதி மக்களுக்கு புரியணும். இதுதான் ஆரிய சூழ்ச்சிங்கிறது. இதை கண்டுபிடிச்சி தான் வந்து அன்னைக்கே வந்து இங்கே வந்து ஹிந்தி வரக்கூடாதுன்னு சொன்னது. இதை வந்து இப்போ வந்து விழிப்படைந்து கன்னடர்களும் மற்ற ம மராட்டியர்களும் வந்து அதுக்கு எதிரான நிலைப்பாட்டில் வந்து செயல்பட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் தமிழர்கள் தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து முடிவெடுத்துட்டாங்க இங்கே ஹிந்தி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது இந்த ம நீ வந்து தமிழில் பேச முடியலன்னு வருத்தப்படலைன்னா நீ வரதே எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. நீ எதுக்கு இங்கே வர? கலவரம் பண்ணுறதுக்காக வர, சட்ட ஒழுங்கை வந்து கெடுக்கிறதுக்காக வரீங்க. நீங்கள் பேசுகிற பேசி அப்படி தான் இருக்குது. திருப்பரங்குன்றம் மலையில் எந்த பிரச்சனையும் கிடையாது.
அதுவும் அப்போ பிரச்சனையை கிளப்புனாங்க, அது அப்பவே முடிஞ்சிருச்சு ரெண்டு நாள்ல.
ஆமாம், அதுதாங்க ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சருங்க அவர்.
இப்ப வந்து இவர் அதை வந்து கிளற வேண்டிய அவசியம் என்னதான்?
இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த அமைதிக்கும் அவர் தாங்க பொறுப்பு.
ம்.
அதை அவரே வந்து ஒரு பிரச்சனை கிளப்புற மாதிரி பேசுகிறாருன்னா எவ்வளோ தூரம் இப்போ இவங்க இருக்காங்க பார்த்துக்குங்க.
ஆமா சார். கூட பாத்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் கோடி வந்து டாஸ்மார்க் ஊழல்ல நடந்திருக்கு அப்படின்ற ஒரு வார்த்தையும் அவர் பேசியிருக்காரு சார்.
இடி வந்து அவருடைய பொறுப்பில் தான் இருக்குது. அந்த இடி சொல்கிறது ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல்னாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து முப்பத்தையாயிரம் கோடின்ட்டார். இவருடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய இடி வந்து ஆயிரம் கோடி ஊழல்னு அறிக்கை விட்டுச்சு. ஆனால் இவருக்கு அந்த இடி அமைப்பை கையில் வச்சிருக்கக்கூடிய இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா முப்பத்தையாயிரம் கோடிங்கிறாரு. ஆனால் உண்மையா என்ன? ஆண்டுதோறுமாக வந்து வழக்கு பட்டியலில் போட்ட பார்த்தாச்சு, நாற்பத்தோரு வழக்குகள், தொண்ணூற்றி எட்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபா தான் சம்மந்தப்பட்ட தொகையே, ஒரு கோடி ரூபா கூட கிடையாது. இதுதான் அந்த நாற்பத்தோரு வழக்கு. அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு வழக்கு, இருபத்தி ஒன்றில் எட்டு வழக்கு, அதற்கு முன்பு வந்து போடப்பட்டது எல்லாமே அதிமுக காலத்தில் போடப்பட்ட வழக்குகள். இருபத்தி ஒன்றுலையுமே கூட வந்து திமுக ஆட்சி காலத்தில் வந்து போடல வழக்கு கிடையாது, அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட வழக்குகள் தான். அப்போ அப்படி இருக்கும்போது மொத்தமே தொண்ணூத்தெட்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபா பிரச்சனையை இவங்க பாட்டுக்கு ஆயிரம் கோடிங்கிறாரு ஒருத்தர் வந்து இந்த பைத்தியங்கள்லாம் ஏலம் விடும் பார்த்தீங்களா, ஆயிரம் ரெண்டாயிரம் அது மாதிரி வந்து ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. எதுக்காக?
இன்னைக்கு காலையில கூட சோஷியல் மீடியால ஒரு வீடியோ பார்த்தேன் சார். மல்லையா வந்து என்னுடைய நான் வாங்கினது இவ்வளோ கணக்கு கூட என்கிட்ட இருந்து பதினைந்தாயிரம் கோடி கிட்ட வந்து வாங்கிட்டாங்க.
ம்
ஆனா நிர்மலா சீதாராமன் வந்து அனௌன்ஸ் பண்ணதே வேற என்னென்னவோ அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்போ மீதி அந்த கோடி என்ன எப்படி வந்ததுன்ட்டு காலைல அது ஒரு வீடியோ வந்து வந்துட்டு இருக்கு.
ஆமாம்
ஸோ அப்போ இவங்களுடைய கணக்குகள்லாம் இப்படிதான் இருக்கு போல இருக்குன்றதுக்கு உதாரணம் தானே.
ஆமாம், இப்படி தான் இருக்குது. இப்போ ஏங்க நேரடியாக நம்ம வந்து நாற்பத்தி ஒரு வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அதுவும் டாஸ்மார்க்கில் விலையை கூட வச்சு விற்றது, கைப்பற்ற தொ தொகை வந்து அதிகமான ரைடு போய் அதிகமாக தொகை இருக்கும்போது கைப்பற்றப்பட்ட தொகை, இதெல்லாம் வச்சு இப்போ பார்க்கும்போது தொண்ணூற்றி எட்டு லட்சத்தி இருபத்தேழாயிரம் ரூபா தான் மொத்த காசே வருது. இவங்க வந்து ஒரு ஆயிரம் கோடின்னாங்க இடி.
ம்
அண்ணாமலை சொல்கிறாரு ஆயிரம் கோடிங்கிறாரு. உடனே அடுத்த நாள் அண்ணாமலையுடைய சொற்களை போலவே இவரும் இடியும் வந்து ஆயிரம் கோடிங்குது.
ம் ம் ஓகே.
இப்போ இவர் முப்பத்தையாயிரம் கோடிங்கிறாரு. இதெல்லாம் வந்து ப்ரூவ் பண்ணணும்ல. நீங்கள் முதல்ல நிரூபிச்சு காட்டுங்க. இதே மாதிரி தான் நீங்கள் டூ ஜியை சொன்னீங்க, டூ ஜி வழக்கு மேல்முறையீடு போயிருக்கோம்ல, நீங்கள் கோர்ட்டில் நிரூபிங்க.
ம் ம்
இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல தீர்ப்பு வந்துச்சுல்ல, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கூடுதலாக அவர் வந்து தமிழ்நாட்டை வந்து நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரிசா மாநிலத்தில் ஒரு முதலமைச்சருக்கு துணையாக ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இப்போ பணி ஓய்வு கொடுத்துட்டு வந்து வேலைக்கு வராருன்னா, ஒரிசாவை வந்து தமிழ்நாடு ஆள்வதா, ஒரு தமிழன் வந்து ஒரிசாவில் வந்து உட்காந்து ஆள்வதான்னு சொல்லி
பாண்டியன் இத்தனைக்கும் முதலமைச்சருக்கு, அந்த ஒடிசாவுடைய முதலமைச்சருக்கு நண்பரா இருந்தாரு, ஆலோசகரா இருந்ததுக்கே.
ஆலோசகராக தான் இருந்தார். அதுக்கே இப்படி சொன்னாங்க.
ம் ம் ம்
பூரி ஜெகநாதருடைய கோயில் சாவி தமிழ்நாட்டில் இருக்குதுன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாங்க இவங்க. இவங்க தமிழ்நாட்டில் வந்து முருகனுங்க காப்பாற்ற போகிறோன்னு பேசுகிறாங்கன்னா இவங்கெல்லாம் வந்து எவ்வளோ தூரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இவங்க எவ்வளோ தூரம் கேவலமாக பேசினார்கள் தேர்தலின் போது.
ம்
ஒரு மாநிலத்தில் வெற்றி பெறுவதற்காக வந்து பேசியது, ராமரை கைவிட்டு விட்டு பூரி ஜெகநாதர் ஜெய் ஜெகநாதன் கையில் தூக்கி பிடிச்சாங்க. அந்த சாவி கோயில் சாவி தமிழ்நாட்டில் இருக்குன்னு பிரச்சாரம் பண்ணாங்க.
ம்
இலையை போட்டு பழைய சொத்தை போ இலையில கொட்டி வந்து முட்டாள்தனமாக த சாப்பிடக்கூடியவர்கள் தான் தமிழர்கள்னு சொல்லி கிண்டல் பண்ணி விளம்பரம் எடுத்தாங்க. இவ்வளவும் பண்ணாங்க.
ம்.
பண்ணிட்டு இங்கே தமிழ்நாட்டுக்கு எந்த முகத்தை வச்சுட்டு வந்து வெக்கம் இல்லாமல் வந்து நிற்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் வந்து ஒரே ஒரு விஷயம், இவர் வந்த வேலை நடக்காமல் போயிடுச்சு, அவ்வளோதான்.
சார், மணிப்பூர்ல வந்து திரும்பவும் கலவரம் வந்து துவங்கி இருக்கு. மெய்தி இன தலைவரை வந்து கைது பண்ணியிருக்கதால அங்க கலவரம் துவங்கியிருக்கு. அவங்க பண்ற முதல் விஷயமே என்னன்னா, அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் மாதிரி போட்டுட்டு ஃபைவ் டேஸ்க்கு வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் கிடையாது அப்படின்ட்டு வந்து கட் பண்ணிட்டாங்கன்னா, அப்ப அந்த அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்ட்டு வெளியில எப்படி தெரிய வரும்? தெரிய வந்தாதானே பிற பிற ஆட்களுமே வந்து உதவுறதுக்கு ஏதாவது முற்படலாம். இல்லாட்டி அங்க என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல வந்து இதை பண்றாங்களா அப்படின்றது தெரியல.
இது வந்து யாருடைய பொறுப்பு? உள்துறை அமைச்சருடைய பொறுப்பு. இந்தியாவுடைய உள்துறை அமைச்சருக்கு உள்நாட்டில் ஒரு ஒரு மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை தொடர்ந்து அங்கே வந்து ஆட்சி பண்ண ஒரு ஜனநாயக ஆட்சி நடைபெறலை. அங்கே இப்போ ஜனாதிபதி ஆட்சி வச்சுருக்கீங்க. அங்கே ஆனால் கலவரம் ஓய்ந்த பாடு இல்லை, தொடர்ந்து பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது. நீங்கள் கைது செய்யப்பட்ட நபர் வந்து கம இரண்டு கமாண்டோ கொலை கொலை செய்த வழக்கில் வந்து கை கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவர் வந்து இந்த குக்கி இனத்தை சேர்ந்த ஒருத்தர் கைது பண்ணியிருக்காங்க, ரெண்டு பேர்த்த. இந்த மாதிரி கைது நடவடிக்கைகளும் அங்கே வந்து போராட்டங்களும் வன்முறைகளும் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு மாநிலத்தில் அமைதியே திரும்பலை. அங்கெல்லாம் விட்டுட்டு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் வந்து அமித்ஷா வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கார்? சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு பேசிக்கிட்டு இருக்கார். தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்குனா என்னன்னு வந்து உத்தரப்பிரதேசத்துலேயும் பீகார்லேயும் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய பட்டியல் எடுத்து பார்க்க சொல்லுங்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரு மா இந்தியாவில் இத்தனை மாநிலம் இருக்குல்ல, ஒரு மாநிலமே பற்றி எரிந்து கொண்டு இருக்குது. அதை பற்றி எந்த கவலையுமே இல்லாமல் இருக்காங்களே இவங்களுக்கு. முதல்ல அது என்ன சொல்கிறது, எத்தனை தடவை தான் சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு அதாவது மோடியே பேச மாட்டேங்கிறாரு.
இல்ல, மோடியே வந்து காஷ்மீர்ல தாக்குதல் நடக்கும்போது நேரா பீகாருக்கு கிளம்பி போய் பிரச்சாரத்துக்கு போனாரு.
ஆமாம்,
இங்க வந்து மணிப்பூர்ல நடக்குது, ஆனா இவர் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு
தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு வேறு சரியில்லைங்கிறாரு. சட்ட ஒழுங்கை பற்றிலாம் வந்து கொலை வழக்கில் உள்ளே போன நபர்கள்லாம் பேசுகிற அளவுக்கு வந்து கொடூரமான ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ஃபைன் சார். அதே மாதிரி rahul gandhi அவர்களும் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. மகாராஷ்டிரா தேர்தலில் இவங்க ஜெயிச்சது எப்படி அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஏன்னா இவங்க வந்து ஒரு கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க, எத்தனை மக்கள் வந்து அந்த கணக்கெடுப்புல அதிகமா சேர்க்கப்படுறாங்களோ அத்தனை ஓட்டுமே வந்து அவங்க வாங்கியிருக்காங்கன்னும் பொழுதே இது வந்து ஒரு ஸ்கேம் அப்படின்றது வந்து தெரியலையா அப்படின்றதான் rahul gandhi அவர்களுடைய சைடு வைக்கக்கூடிய அந்த கருத்தா இருக்கு.
rahul gandhi ஒரு நாளிதழில் எழுதியிருக்காரு. தேர்தல் ஆணையம் இப்போ வரைக்கும் ரெஸ்பான்ஸே பண்ணல அதுக்கு.
ம்
அதாவது ஒரு ஒரு ஒவ்வொரு தொகுதியிலையும் முப்பத்தையாயிரம் வாக்குகளுக்கும் குறைவில்லாமல் வந்து சேர்த்துருக்காங்க. அந்த அது அந்த முப்பத்தையாயிரம் வாக்குகள் தான் வந்து வெற்றி பெற்றதுக்கான டிஃபரன்ஸாக வந்து வருது.
அந்த டிஃபரன்ஸ ஜெயிச்சிருக்காங்க. ம், ம், ம்.
அப்போ நீங்கள் இன்னொன்று என்னென்னா, ரொம்ப முக்கியமான கேள்வி என்னென்னா, தேர்தல் முடிந்தவுடன் அவர்கள் அறிவித்த ஒரு கணக்கு இத்தனை பர்சன்டேஜ் தான் போலாயிருக்குன்னு சொன்ன விஷயம். தேர்தல் முடிந்து ஒரு வாரம் கழித்து அறிவித்த இது ஒன்று, அதற்கு பிறகு வந்து தேர்தல் முடிந்து இத்தனை மாதம் கழித்து அறிவித்திருக்கக்கூடிய இறுதியான அறிக்கை. இதெல்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு எட்டு எட்டு ஒன்பது பர்சன்ட் வாக்குகள் வந்து வித்தியாசம் இருக்குது அப்படின்னா இது எவ்வளோ பெரிய மோசடி. ஜனநாயக ரீதியான ஒரு தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மோசடி நிகழ்ந்திருக்குதுங்கிறத வந்து நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனால் தேர்தல் ஆணைய தரப்புல வந்து எந்த விதமான ரியாக்டரும் கிடையாது.
என்ன?
இப்போ இதுக்கு அடுத்ததாக வந்து நீதிமன்றத்துக்கு போகணும். நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு தெரியல. ஏன்னா வந்து இந்த அதாவது ஒரு பைத்தியக்காரனை கல்யாணம் பண்ண கதையாக தான் இருக்குது. எந்த நேரத்தில் எப்படி நடந்துக்குவாங்கங்கிற மாதிரி தான் இருக்குது நம்ம வந்து இந்திய நீதிமன்றங்களுடைய பிரச்சனை.
ம்.
ஏன்னா சமயங்களில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கவாய் பயங்கரமாக பேசுகிறாரு, பார்த்தீங்கன்னா அவர் வேற ஒரு ஒரு இடத்துல பேசும்போது வேற ஒரு வடிவாக இருக்கார்.
ம், ம், ம்.
இப்படி தான் வந்து இருக்குது சூழல். ஆனால் நீங்கள் வந்து ஒரு நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய ஒரு குற்றச்சாட்டை நம்ம வந்து ரொம்ப சாதாரணமாக கடந்து போகிறோம் பாருங்களேன். அதாவது அப்பட்டமான ஒரு திருட்டு வேலையை பார்த்து வச்சுருக்காங்க. ஒரு தொகுதிக்கு நாற்பதாயிரம் ஓட்டு, முப்பத்தாயிரம் நாற்பதாயிரம் ஓட்டை வந்து மாற்றி வச்சு சேர்த்து போலியாக சேர்த்து அதை வந்து கணக்கில் எடுத்து அப்படி வாக்காளர்களை இல்லாதவர்களை வாக்களித்த மாதிரி காட்டி அவர்களை வந்து வெற்றி பெற வைத்து அது வந்து இன்னைக்கு வந்து அமித்ஷா பேசுகிறார், நாங்கள் வந்து மகாராஷ்டிராவில் இது வரைக்கும் வரலாற்றில் இல்லாத வெற்றியை பெற்றுள்ளோம்லாம் பேசுகிறார் இல்லையா?
ம், ம், ம். இப்படிதான் அது.
இப்படி தான் பேசி இவங்களுடைய நடவடிக்கைகள்லாம் இருக்குது.
ம்,
இது தொடர்ந்தால் என்ன நடக்குங்கிறதான் வந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க.
ம், ம்.
இந்தியா முழுக்க தொடர்ந்தால் என்ன நடக்கும்? நீங்கள் வந்து அடுத்து டீலிமிட்டேஷன் கொண்டு வர்றீங்க. டீலிமிட்டேஷன் பண்ணி என்ன கொண்டு வர போகிறீங்க? தமிழ் மா தமிழ்நாடு போன்ற ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களுடைய பங்களிப்பே இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்க போகிறீங்க.
ம், ம், ம்.
சொந்த நாட்டிலே தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை அகதிகளாக ஆக்கி இரண்டாம் தர குடிமக்களாக மாற்ற போகிறீங்க. எங்களுடைய குரலே வந்து அங்கே வந்து அதுக்கான எந்த மதிப்புமே இல்லாமல் செய்ய போகிறீங்க. இவ்வளவு நீங்கள் பண்ண போறீங்கிறது தான் உண்மை. அப்படி பண்ண போறீங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த மகாராஷ்டிரா மாநில தேர்தல். ஒரு தேர்தலை வெற்றி பெறுவதற்கு எவ்வளோ பெரிய ஃப்ராடை அவங்க பண்ணியிருக்காங்க.
ம், ம்.
அது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தேர்தல் கமிஷனரை தேர்வு செய்வதிலையும் வந்து எதிர்கட்சி தலைவருடைய பங்கு இருக்கணும்னு இருந்தது. அதை எடுத்தாங்க.
எடுத்துட்டாங்க.
அதை எடுத்த போதும் உங்க கேள்வி இல்லை எல்லாவற்றுக்குமே.
ஸோ இந்த மாதிரி டைம் வரும்போது தான் ஒரு கிராமத்துல எல்லாருமே சேர்ந்து திரும்பவும் நம்ம வந்து போலியோ ஓட் செஞ்சு பார்ப்போம் அப்படின்ட்டு பண்ணும்போது அதுல ஒரு ஓட்டு கூட பாஜக வாங்கல.
ஆமாம்
ஆனா அந்த கிராமத்துல நாங்க ஜெயிச்சிட்டோம்ட்டு அனௌன்ஸ் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம் அதே மகாராஷ்டிரா தான்.
அதான் அதான்
அதை வந்து நீதிமன்றம் வந்து அந்த வா அது போன்ற நீங்களாக வந்து ஓடு வா அந்த முறையை வந்து செஞ்சு பார்க்கக்கூடாது, நீங்கள் திரும்ப வந்து நீங்கள் மாதிரி வாக்கெடுப்பு நடத்தக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவு தடை உத்தரவு போட்டாங்க.
பண்ணக்கூடாது. ம். ம்.
அது பாருங்க எவ்வளோ பாருங்க எப்படி எப்படி அப்போ நம்ம யாரை நம்புறது இல்லை.
ம். ம். ம்.
தேர்தல் கமிஷன் நம்புறதா, நீதிமன்றத்தை நம்புறதா?
நீதிமன்றத்தை நம்ம
ஏன்னா நடந்தது ஒரு போலின்னு அவங்க நிரூபித்து காட்டுறதுக்காக. ஏன்னா ஒரு ஊரே வந்து முழுக்க முழுக்க Congress உக்கு ஆதரவான ஊரில் நானூறு ஓட்டு விழுந்துருக்குது அப்படிங்கும் அவங்க டவுட் வந்து என்ன பண்ணிட்டாங்க, மாதிரியாக தேர்தல் நடத்தி பார்க்குறாங்க. தேர்தல் நடத்தினா ஒரு ஓட்டு கூட வந்து பிஜேபி விழுகல, ஆனால் நானூறு ஓட்டு வந்து பிஜேபி விழுந்துருக்குது தேர்தல் அப்படின்னு சொல்லி பார்த்து அப்புறம் இது வந்து மற்ற மாநில மற்ற ஊர்களுக்கெல்லாம் பரவ ஆரம்பிக்குது.
ம். ம். ம்.
மற்ற ஊர்களும் இதே போன்ற விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சோன்னு என்ன பண்ணுறாங்கன்னா உடனே இது வந்து நீதிமன்றம் தடை போடுது.
தடை
அப்போ அதாவது ஜனநாயக ரீதியாக நடக்கக்கூடிய தேர்தலும் வந்து மோசடியாக நடக்குது. மக்களே தேர்தலை மாதிரி தேர்தலை நடத்தி பார்த்தாலும் கூட வந்து நீதிமன்றங்கள் தலையிட்டு நிப்பாட்டுது. அப்படின்னா என்னதான் பண்றதுங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல. அதாவது இந்த அமைப்பு முறையை சிதைப்பது என்பது அவர்களுக்கே வைத்துக் கொள்ளக்கூடிய நெருப்பு தான் அது. அதை அவங்க புரிஞ்சுக்கணும்.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து எடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு தமிழ்நாடு அரசு சார்பும் வந்து ஒன்றிய அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சுட்டே இருந்தாங்க. ஆனா பிற கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா கொண்டு வந்து மாநில அரசு கிட்ட வந்து கொடுக்கறது, நீங்க தான் மக்கள் தொகை கணக்கு, அதை எடுத்தா செல்லாது, ஒன்றிய அரசு தான் எடுக்கணும் அப்படின்ட்டு முதலமைச்சர் சார்பாக அந்த ரெக்வஸ்ட் வைக்கப்பட்டுச்சு. ஆனா அவங்க எடுக்காமலே இருந்தாங்க. ஃபைனலி இப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுவே வந்து தொகுதி மறுசீரமைப்புக்கானது தான் அப்படின்றது வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்கோம். இதுக்கிடையில வந்து தொகுதி மறுசீரமைப்பு வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்றது முதலமைச்சர் வாயிலா பிற மாநிலங்களுக்கும் இந்த செய்தி போய் சேருது. அதுக்கான தனியா மீட்டிங்ஸ்லாம் நடந்துட்டு இருக்குன்ற பட்சத்துல இப்போ ஒருத்தர் வந்து, அதாவது ஒன்றிய அரசுடைய எம்பி, அது மட்டும் இல்லாம இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுன்ற இந்த ஒரு திட்டத்தை வந்து ஆறாயிரத்துக்காக நாடாளுமன்றத்துல வச்சிருக்கக்கூடிய கூட்டுக்குழுவுடைய தலைவராகவும் இவர் இருக்கார். இவர் என்ன சொல்றாருன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து வெளிவிட்டிருக்காரு. ஆனா இதை இப்ப வந்து சர்ச்சையா பாக்குறாங்களே, அப்ப அதுக்கு முன்னாடியே கொண்டு வரணும்னு தான் பாஜக வந்து பிளான் பண்ணி வச்சிருந்தாங்களா? இவர் அவசரப்பட்டு இதை சொல்லிட்டாரா, இல்லாட்டி இதை வந்து மறைமுக பிளானா தான் வச்சிருக்காங்க, அதையும் அவசரப்பட்டு இவர் சொல்லிட்டாரா? எப்படி இவருடைய இந்த கருத்தை எடுக்கிறது சார்?
இல்லை, ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் வரும்னு எப்படி இவர் சொல்கிறாருன்னு தெரியல எனக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுனா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் பாஜக வெற்றி பெற போகுதா? ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் வெற்றி பெற்றால் இவர்கள் வந்து, ஏன்னா இவங்களுடைய நோக்கம் வந்து இந்த இருபத்தி ஆறில் தொடங்கி இருபத்தி ஏழில் முடிக்கக்கூடிய மக்கள் தொகை மற்றும் சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமாக டீலிமிட்டேஷன் கொண்டு வந்து டீலிமிட்டேஷன் மூலமாக நாங்கள் வந்து எண்ணிக்கை அதிகரி அதிகரிக்கிறோம் அப்படிங்கிற பேரில் எட்நூற்றி முப்பத்தஞ்சாக அதிகரிக்கிறோம் அப்படிங்கிற பேரில் வந்து தமிழ்நாட்டுக்கு நாற்பத்தி ஒம்பது சீட்டு கொடுக்குறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு நீங்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு நூற்றி எண்பது நூற்றி எழுபது சீட்டு மாற்றி விட போகிறாங்க, பீகாருக்கு இன்னும் கூட அறுபத்தஞ்சி எழுபது சீட்டு மாற்ற போகிறாங்க. இப்படிலாம் மாற்றி விட்டு ஒட்டுமொத்தமாக அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஜனநாயக ரீதியிலான ஒரு மோசடி வேலையில் ஈடுபட போகிறாங்கிறது தான் நம்மளுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. இப்படியேப்பட்ட சூழலில் இவர்கள் வந்து எதற்காக இந்த ஒரு கருத்தை சொல்கிறாருங்க? இப்படி ஒரு ஒரு கூட்டுக்குழுவில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி சொல்கிறாருன்னா இவர் வந்து எதை, அதாவது ஒரு குட்டிச்சு சொல்லுவாங்கள்ல, அதை க கட்டு சாதத்தில் பெருசாலி விட்ட மாதிரிங்கிற மாதிரியான ஒரு ஒரு விஷயத்தை வந்து பண்ணி விட்டார் அவர். வெளிப்படையாக இவங்களுடைய நோக்கம் வந்து டீலிமிட்டேஷனு, டீலிமிட்டேஷனுக்கு பிறகு வந்து ஒரு தே தேர்தலை சந்திக்கிறது, அதன் மூலமாக ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வது, அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் வந்து மற்ற மாநிலங்களை எல்லாம் சரி பண்ணி ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிற பேரில் ஆட்சியை கொண்டு வந்து இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவது. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வந்து அவர்களுடைய பெரும்பான்மையான பாதிக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் ஆதரவாக இருந்தால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற முடியும். ஸோ அதை மாற்றினால் மட்டும்தான் வந்து காமன் சிவில் கோடு போன்ற அவங்களுடைய இன்னும் மீதி இருக்கக்கூடிய அவங்களுடைய சித்தா கொள்கைகளை வந்து இது பண்ண முடியும். அதனுடைய விஷயத்தை வந்து இவர் வந்து உளறிட்டாருன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். இவங்களுடைய நோக்கம் வந்து அதுதான்.
சார், மும்பை டு தானே போகக்கூடிய அந்த ட்ரெயின் வழியில பாத்தீங்கன்னா கூட்ட நெரிசல் காரணமா ஒரு ஐந்து பேர் வந்து ட்ரெயின்ல இருந்து விழுந்து இறந்திருக்காங்க. பத்துல இருந்து பன்னெண்டு பேருக்கு வந்து படுகாயம் அடைஞ்சிருக்கு. இது வந்து மும்பையில புதுசு இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த ரீல்ஸ்ல எல்லாம் பாக்குறோம் அந்த வீடியோ சம்டைம்ஸ் கஷ்டமா இருக்கும், சில டைம்ல வந்து அதை காமெடியாலாம் கலாச்செல்லாம் போடுவாங்க. ஆனா இப்போ உயிர் போற அளவுக்கு வந்திருக்கு. அப்பவே ஏதாவது ஸ்டெப் எடுத்துக்கலாம், அங்க இருக்கிற கவர்மெண்ட் அதை எடுக்காம விட்டு இப்போ இந்த விஷயம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இதே தான் டெல்லியிலயும் நடந்துச்சு. கூட்ட நெரிசல் காரணமா அதுல ஒரு பன்னெண்டு பேர் வந்து உயிரிழந்திருந்தாங்க. அது அப்படியே சைலண்ட் ஆயிடுச்சு சார் அந்த விஷயம். இப்போ அடுத்ததா வந்து இது நடந்திருக்கு.
இல்லைங்க, இப்போ நம்ம போதுமான ரயில்கள் வந்து ஒன்றியத்தினுடைய ஒன்றிய ரயில்வே துறை வந்து அதை செய்கிறது இல்லை. போதுமான ரயில்கள் கிடையாது. நீங்கள் தமிழ்நாடாக இருக்கட்டும், சத சதர்ன் ரயில்வே, வெஸ்டர்ன் ரயில்வே, இந்த மாதிரி எந்த நார்தன் ரயில்வே, ஈஸ்டர்ன் ரயில்வே, எந்த ஒரு ரயில்வேலும் சரி நீங்கள் வந்து போதுமான ரயில்கள் கிடையாது. குறிப்பாக அந்த ரயில்களுடைய எண்ணிக்கை, பெட்டியினுடைய எண்ணிக்கையும் ரயில்களுடைய எண்ணிக்கையும் நீங்கள் கூட்டும் பொழுது மக்களுக்கு வந்து அதிக, ஏன்னா இன்றைக்கி வந்து இடம் விட்டு இடம் பெயர்ந்து வேலைக்கு செல்வது அப்படிங்கிறது இந்தியாவுக்குள்ளே வந்து ஒரு பெரிய ஒரு இதாக இருக்குது. உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் இருபத்தி ரெண்டு கோடி பேர் இருக்காங்கன்னா அந்த மாநிலத்தில் இருப்பவர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருக்கும். பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பல்வேறு மாநிலங்களில் வந்து வேலைக்கு வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்போ இந்த இது மாதிரி என்னன்னா மேற்கு இந்தியாவினுடைய கிழக்கு மாநிலங்களிலிருந்து மக்களும் மத்திய மாநிலங்கள்லேருந்து மக்களும் வந்து மேற்கை நோக்கியும் தெற்கை நோக்கியும் வந்து போயிட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதை வந்து கணக்கு கணக்கில் கொண்டு ரயில்கள் அதிகரிக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு கிரிவல பூஜை இருக்குது, பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி திருவிழா வருது அப்படின்னா திருவண்ணாமலைக்கு வந்து ஸ்பெஷல் பஸ் விடுவாங்க. இதெல்லாம் வந்து பேருந்து இப்போ மக்கள் வந்து அதிகமாக வருவாங்கன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு விடுறது தான். அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட இப்போ ஒரு டிக்கெட் எடுக்கும் போதே ஒரு டேட்டா தேவை இருக்கும். இப்போ மதுரைக்கு வந்து ரயில் போகுதுன்னா மதுரையில் வந்து போகக்கூடிய ரயில்களில் எல்லா முன்பதிவும் ப முன்ன ப பதிவு செய்யப்பட்டது. ஒரு நாளைக்கு வந்து அன்ரிசர்வ் டிக்கெட்டு Chennai to Madurai வரைக்கும், மதுரையை தாண்டி கூட வச்சுக்கோங்க, மதுரை கணக்கு பண்ணி வச்சுக்கிட்டா கூட ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஒம்பது ரயில் டு பத்து ரயில் போகுது. ஒரு நாலு ரிசர்வ் அன்ரிசர்வ் பெட்டி இருக்குது. நான் நாலு அன்ரிசர்வ் பெட்டியில் வந்து நானூறு பேர் பயணம் பண்ணலாம். கூடுதலாக வந்து ஒரு ஒரு ஐம்பது சீட் வச்சுக்கோங்க. அப்போ வந்து அறநூறு டிக்கெட்டு. ஆனால் இப்போ ஒரு ப இப்போ ஒம்பது ட்ரெயினுக்கு எவ்வளோ போகுது அப்படின்னு கணக்கு பண்ணி பார்த்துட்டு ஐயாயிரத்தி நானூறு டிக்கெட் போகுதுன்னா இவங்க எவ்வளோ அன்ரிசர்வ் டிக்கெட் விற்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாயிரம் டிக்கெட் விற்கிறாங்க. ஏழாயிரம் டிக்கெட் வந்து நீங்கள் அன்ரிசர்வ் டிக்கெட் விற்கிறீங்கன்னா மதுரைக்கு மட்டும் நீங்கள் விற்பனை செய்கிறீங்கன்னா அப்போ எவ்வளோ பேர் எவ்வளோ அடசல்ல அதில் போவாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறாங்க, எவ்வளோ பேர் வந்து அந்த ம மற்ற முன்பதிவு செய்யப்பட்ட ப பகுதிக்குள்ளே ஏறிட்டு பயணம் பண்ணுறாங்க. இதெல்லாம் என்ன காரணம்? நீங்கள் உங்களுக்கு விற்கிறவங்களுக்கு ரெண்டு நாள் விற்றீங்கன்னா தெரியும். அப்போ அதிகமாக நம்ம வந்து இடத்துக்கு ஒரு அட்ரஸ் கோச்சாக இருந்தாலும் நூற்றி எட்டு பேர் தான் போக முடியும். அதிகபட்சம் அதில் இன்னொரு ஐம்பது பேர் நின்றுட்டு போகலாம். நீங்கள் வந்து அதை விட இன்னொரு மடங்கு சேர்த்து நீங்கள் டிக்கெட் விற்கிறேன்னா உனக்கே தெரிய வேணாமா? உன்னுடைய நிர்வாகத்துக்கு தெரிய வேணாமா? அப்போ காசு மட்டும் வந்தால் போதுமா? அப்போ வந்து அதிக ஒரு ரயிலை எக்ஸ்ட்ரா பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை ஆக போகுது? இல்லை இன்னும் ரெண்டு பெட்டியை எக்ஸ்ட்ரா பண்ணுங்க, ஒரு புது ரயில் விடுங்க. ஆனால் நீங்கள் விடக்கூடிய ரயில்லாம் வந்து சாமானிய மக்கள் போகக்கூடிய ரயிலே கிடையாது. வந்தே பாரத்னு விட்றீங்க, ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ரூபாய்க்கு டிக்கெட் போடுறீங்க, தேஜஸ்ன்னு விட்றீங்க, அது எல்லாத்தையும் எல்லாமே பண்ணுறீங்க.
ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டையும் ஏசியா மாத்த போறீங்க.
அப்படி இருக்கும்போது வந்து பொதுமக்களுக்கும் எளிய மக்களுக்கும் இல்லாமல் இருக்கக்கூடிய சூழலில் நீங்கள் என்ன இது வந்து நீங்கள் மும்பையில் நடக்குது, டெல்லியில் நடக்குது, இது வந்து நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் அங்கே வந்து மக்கள் பெரிய அளவில் வந்து பெருநகரங்களில் வந்து நீங்கள் தேவைக்கு ரயில் உள்ளதேன்னு தான் அர்த்தம்.
ம்
இப்போ சென்னை மெட்ரோலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெயின் இருக்கும். கூட்ட நேரத்தில் இருக்கும்போது அது வந்து அந்த அந்த ஏழு நிமிஷத்தை குறைப்பாங்க.
ம் ஃபைவ் மினிட்ஸ்.
அதாவது அது டிபெண்ட்ஸ் ஆன் டேட்டா. அவங்களுக்கு எவ்வளோ டிக்கெட் புக் ஆகுங்கிறத பொறுத்து டிக்கெட் அதிகமாக புக் ஆகுது அப்படிங்கும்போது ஒரு ட்ரெயின் உடனே அந்த நேரத்தை குறைச்சி இது பண்ணிக்கிறாங்க. ஒரு ஒரு தனியாராக செயல்படும் போதே ஒரு துறையாக அது வந்து செயல்படுது. சென்னை மெட்ரோ அப்படி செயல்படுதுன்னா நீங்கள் ரொம்ப சாதாரணமாக பண்ணிக்கலாம். ஆனால் அவங்க பண்ணுறது இல்லை. இவங்க பண்ணாதனால என்ன பிரச்சனை ஆகுதுன்னா மக்கள் எங்கே வராங்கன்னா அரசு பேருந்து நோக்கி வராங்க.
ம்
கிளாம்பாக்கத்தில் திடீர்னு கூட்டமாகுதுன்னு சொல்கிறாங்கன்னா ஒன்று பாதி செட்டப்பாக இருக்குது. அது வந்து அதிமுக போன்ற அரசியல் கட்சிகள் பண்ணக்கூடிய திருட்டு வேலைகள். அதாவது ஆட்களை செட் பண்ணி வேனில் ஏற்றி அனுப்பி வேணும்னே வந்து நைட்டு வந்து பஸ் இல்லைன்னு சொல்லி சொல்ல வைக்கிறது. அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தால், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே வந்து இப்போ ரயிலில் ஏற முடியாதவர்கள், ரயிலில் டிக்கெட் கிடைக்காதவங்க, இவங்க வந்து வர்றது அது கடைசி நேரத்தில்.
ம்
அதாவது சார்ட் ப்ரிப்பேர் ஆகணும். மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் தெரியும் சார்ட் ப்ரிப்பேர். அப்போ அந்த மூணு மணி நேரத்துக்குள்ளே வந்து கிளம்பி எக்மோர்லையோ அல்லது தாம்பரத்துலேயோ ஏற வேண்டியவங்க வந்து உடனடியாக கிளாம்பாக்கத்துக்கு கிளம்பி வர வேண்டிய சூழல் இருக்கும். இந்த மாதிரியான சிக்கல்லாம் எதுக்காக எப்படி ஏற்படுதுன்னா ரயில்வே துறை வந்து சரியாக செயல்படாதனால தான். ஏன்னா இந்தியா முழுவதும் இணைப்பது வந்து தண்டவாளங்கள் தான்.
ம்
தண்டவாளங்களை அப்படியே எடுத்துட்டோம்னா இந்தியாங்கிற நாடே இல்லாத மாதிரி இதாயிரும். வெள்ளைக்காரன் அவனுடைய வசதிக்காக இந்தியா முழுவதையும் ரயில்வே பா இருப்பு பாதையில் கொண்டு தான் இணைச்சாங்க. அப்போ அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா அதை பயன்படுத்தவும் முடியும், அதை வந்து பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. எத்தனையோ வெற்றிகரமான அமைச்சர்கள்லாம் வந்து அந்த துறையை இருந்தாங்க.
ம்
மம்தா பானர்ஜி, லாலு பிரசாத் போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா லல்லுலாம் வந்து ரொம்ப அழகாக வந்து அது லாபத்தில் நடத்தினார்.
ம்
அதெல்லாம் நம்ம கண் முன்னாடி நடந்த நிகழ்வுகள். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு மோடியினுடைய ஆட்சியில் இந்த துறை வந்து இவ்வளோ தூரம் சீர்கேடாக போய், இது மட்டும் இல்லாமல் இது கெட்டு போனது இல்லாமல் இது இதனால வந்து அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு தொல்லையெல்லாம் ஏற்படக்கூடிய அளவில் வந்து நடந்துட்டு இருக்குங்கிறது தான் உண்மை.
மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.